எல்லார் வீட்லயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அதை வளர்ச்சி சொன்னீங்கன்னா சரி நம்பலாம் நீ மெட்ரோல போறத வளர்ச்சி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அது கொதிக்கிற பள்ளிக்கூட இடிஞ்சு விழுகுது முன்னூறு குழந்தைய படிக்க வழி இல்லாம படிக்கும் போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது எதை அடிப்படைன்னே தெரியலையே சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு நீர் கழிவு நீர் வழிந்து ஓடாம ஒரு சின்ன மழை பெஞ்சால இடுப்பளவு தண்ணி நிக்குது வீடெல்லாம் மிதந்துகிட்டு இருக்கு நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற வீடு தன் வெள்ளத்துல மிதக்கும் போகுது மெட்ரோ ரயில் போய் மெட்ரோ வளர்ச்சி அந்த வேணா வச்சுக்க நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்ல எனக்கு நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணு இருக்கிறத சரி பண்ணு நீ இங்கே சென்னை விமான நிலையத்துல பறக்க பிளைட் இல்லாத போகுது ஐயாயிரம் ஏக்கர்ல எதுக்கு போய் கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம் தாத்தா காமராஜ் பேரில் இருக்கிற துறைமுகம் பாட்டனர் வாபூசி பேரில் இருக்கிற துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது அப்புறம் ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கரில் மறுபடி துறைமுகம் கட்டுற ஒழுப்படுத்த போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அங்க போற எதுக்கு முதலாளி குண்டி கொடுக்கறாத அதை கட்டிக்கன்னு எது கட்டுற இப்போ நீ ஃப்ளைட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க போற ஃப்ளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோட தான் அரசோட தான் முதலாளியோட தான் ஏற்கனவே இருக்கு தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுற சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல அதுல என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோட தான் உலக வங்கியோட தான் இந்தியாவோட உலக வங்கியோட தான்

செயல்படுத்த முடியாது மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது இசை யாரு தமிழ்நாட்டுல செயல்படுத்துற கட்சி ஆட்சியார் விஎல்ஓ பூத்து லெவல் ஆபீஸரை போட்டது யாரு அங்கன்வாடியில வேலை செய்றவங்களையும் சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லாபர் கொசு மருந்து அடிக்கிறோம் இந்த ஆஸ்பத்திரியில வேலை செய்றவங்களையும் அது பூத்து லெவல் ஆஃபீஸரா போட்டு போய் கணக்கெடுங்க அனுப்பினா ஆளி ஆகிடுச்சு விமுகதானே

எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்டேன் எப்படி வழக்கு போட்டேன் இதை எதிர்க்கிறேன்னு முக்கியம் இன்னைக்கு இல்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டா கேக்கு கேள்வியா கேள்வி நீ மரியாதை கேள்வி அல்ல முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி அதை கத்துக்க போடா ஆளே மாயிரு ஒரு பத்தரைக்கு ஏய் ஒரு மாயிட்ட தூக்கி கேமரா வெஞ்சாயம் பண்ண மொகரை போடாங்க ஆ ஏன் நீங்க குளத்தூர்ல ஏன் நாலாயிரத்தி நூறு வாக்கு போலி வாக்குல போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீத்ராமன் நிதி அமைச்சர் சொல்றாங்க இது அப்ப இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க இன்னும் ரெண்டு மாதத்துல தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க அப்போ அப்ப அந்த வெற்றி செல்லாது நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா இதை செயல்படுத்துறது இப்ப எஸ்ஐஆர் செயல்படுத்துற ஆட்சி யாரோட இப்ப குறை சொல்றீங்கள கர்நாடகால கர்நாடகால எஸ்ஐஆர் செயல்படுத்துறீங்களா இல்லையா நீங்க தானே ஆள்றீங்க அதிமுக செய்ய முடியாது ஏன்னா பிஜேபி கொண்டு வந்து வருது பிஜேபி போட தான் இது கூட்டணி வைக்கிறது அப்போ அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர இந்த இதை வந்து எதுக்க முடியாதுல்ல எதுதான் அப்படி கூட்டணி வைப்பீங்க இப்போ நீங்க பூத்து லெவல் ஆபிசர் ஒரு அலுவலர் ஒரு ஆபிசரை போடுவீங்க கட்சிக்கார் இதுக்கு கூடவே போறாரு திமுக கட்சிக்கார் கவுன்சிலர் மாவட்ட செயலாளர்லாம் இதுக்கு போறாரு போகும்போது என்ன ஆகும் எது உங்க ஓட்டு இல்லையோ அந்த ஓட்டை மீது அந்த ஓட்டெல்லாம் தூக்கி விட்டுருவீங்க நடக்குமா நடக்காதான் சொல்றேன் நடக்குமா நடக்காதான் சொல்றேன் இப்போ ஒரு வேலை போறீங்க அங்க என்னோட படமும் என் தலைவர் படமோ எங்க கொடியும் அங்க இருந்தா அந்த ஹோட்ட ரீங்க போகும்போது தம்பி விஜய் படம் ஒரு வீட்டுல இருந்தது வச்சுக்கோங்க இந்த இந்த இவங்க என்ன செய்வாங்க இந்த ஹோட்டல எடுத்து விடுறாங்களா வச்சிருப்பாங்க புரியல சத்தமிக்க நீங்க ஒரு பத்து நாளைக்குல அஞ்சு கோடி பேருக்கு இந்த இந்த படிவத்தை கொடுத்துற முடியும்னா நாங்க சாதிவாரி வாரி கணக்கெடுப்பு சொல்றோம்ல அதுல இருந்து பத்து நாள் எடுக்க முடியிறவங்களால அதையும் எடுக்க முடியாது நீங்க அதுல இருக்கிற குளர்வடியை நீங்க பாக்குறீங்க இதை கொடுத்து ஒரு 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 பொது கொடுத்து அதை பதிவு பண்ணி நீங்க கொடுத்தா பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி பட்டியல அறிவிப்பேங்கிறீங்க ஒருவேளை எங்க வாக்குகள்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கிறீங்க அந்த பிப்ரவரி பத்து பதினஞ்சுக்குள்ளேயே நீங்க தேர்தலை அறிவிச்சிருக்க தேர்தல் அறிவிச்சுக்கு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு போச்சு இதை பதிவு பண்ணி நான் திருப்பி வந்து என் வாக்கை புதுப்பிக்க கால அவகாசம் இருக்குமான்னு நீங்க வச்சு பாருங்க இருக்குமா இருக்குமா இவ்வளவு அவசர அவசரமா இந்த வாக்கு சரி இது சீர்திருத்த வேண்டிய தேவை இருக்கு சரி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்போம் ஒரு நிலத்துல வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கோம் களை இருக்கு களையை மட்டும் தானே எடுக்கணும் மொத்த பயிரையும் அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கூப்பிட்டா இது எப்படிப்பட்ட பயிற்சிக்காரத்தனம் நீங்க வச்சுக்கணும் எப்படிப்பட்ட செயல் கலையை மட்டும் தானே எடுக்கணும் அப்ப எங்க எங்க தவறா வாக்கு ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருந்தாரா அதை நீக்கு இறந்தோருடைய வாக்கு அந்த பேர் நீக்கப்படாம வாக்கு பட்டியல இருக்கா அதை நீக்கு அதானே வேலை அதை விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடி பதிவு செய்யணும் அதுக்கான கால அவகாசம் இருக்கா இருக்கா அப்ப நீ படிவம் கொடுத்து என்ன போகுது அவர் தேர்தல் ஆணையரா நியமிச்சிருக்காரு அரசு தானே யார் காலில் விழுந்தாரோ அவர் தானே அப்புறம் அவர்கிட்ட போய் வாழ்த்து வாங்காம என்ன பண்ணுவாங்க நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் அமலாக்கத்துறை வருமான வரித்துறை இந்த மத்திய புலனாய்வுத் துறை எல்லாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது ஆட்சி அதிகாரம் அதுல தலையிடாது சுதந்திரமா இயங்கும் அது சுத்தப்பா இத்தான் யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட விரல்களா அது இயங்கும் நீட்னா நீட்டு மடக்குனா மடக்கும் இப்ப நாளைக்கு நினைச்சா என் வீட்டில் ரைடு விடலாம் இன்கம் டாக்ஸ் ரைடு ரைடு இருக்கு தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது யார் தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யார் அப்ப யாருக்காக பேசும் யாருக்காக பேசும் அதுல ரொம்ப நான் பேசிட்டேன் திருப்பி பேச முடியாது அந்த அவங்க போடுற முழக்கத்துக்கு நான் சொல்ல முடியாது வேற ஏதாவது கேள்வி நான் தானே